நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
காரிமங்கலம் வாரசந்தை அருகே மரப்பட்டறையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து. 2 கோடி மதிப்புள்ள மரங்கள் எரிந்து நாசம். போலீசார் விசாரணை. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் வாரசந்தை அருகே நடராஜன் என்பவருக்கு சொந்தமான சிவரஞ்சனி சாமில் என்ற மர அரவை மில் மற்றும் அதன் அருகே சபீர் என்பவருக்கு பஞ்சு மெத்தை கிடங்கு ஆகிய 2 தொழிற்சாலைகள் அருகருகே இயங்கி வருகின்றது. வழக்கம்போல் தொழிற்சாலைகளை பூட்டிவிட்டு சென்ற நிலையில் இன்று இரவு திடீரென பஞ்சில் ஏற்பட்ட தீ அருகே இருந்த மர அரவை குடோனில் பரவியுள்ளது. தொழிற்சாலையில் இருந்து அடர்ந்த புகை வருவதைக் கண்டு அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் சேர்ந்து தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் தீ முழுவதும் மர தொழிற்சாலையினுள் பரவியது. தகவலின் பெயரில் பாலக்கோடு தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் தீ முழுவதும் கிடங்கினுள் பரவியது. தொடர்ந்து தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. இதைத் தொடர்ந்து மேலும் கூடுதலாக தர்மபுரியில் இருந்து தீயணைப்பு வண்டிகள் வரவழைக்கப்பட்டன. தீ மற்ற கடைகளுக்கு பரவாமல் அங்கும் தண்ணீர் பீய்ச்சி அடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2 மணி நேர கடின உழைப்புக்கு பிறகு தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். 2 தொழிற்சாலைகளும் முற்றிலுமாக எரிந்து நாசமானது. இந்த தீ விபத்தில் மரங்கள், பொருட்கள், மரம் அறுக்கும் மற்றும் பாலிஷ் செய்யும் எந்திரங்கள், ஏராளமான தேக்கு மரக்கட்டைகள் என 2 கோடி கணக்கில் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமானது. தர்மபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மின்பலகையில் இருந்து ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்று காரிமங்கலம் காவல்துறையினர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த தீ விபத்தினால் 2 மணி நேரத்தில் மேலாக மின்சார இணைப்பு இப்பகுதியில் துண்டிக்கப்பட்டதால் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர். News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.